அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சுத்த சன்மார்க்க ஆர்வலர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது சுத்த சன்மார்க்க வழிபாட்டு நிலைகள் நிலைகள் அவைகளை பற்றி தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி. இந்த சுத்த சன்மார்க்க சேர்ப்பு என்றாலே அந்த சுத்த சன்மார்க்க சேர்ப்பில் எல்லாம் வந்துடும். மெய்ப்பொருளை நன்கு உணருதல், அந்த சன்மார்க்க கொள்கைகளை கடைபிடித்தல், அந்த வழிபாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுதல், சுத்த சன்மார்க்க வழிபாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுதல், பரோபகாரம், இவைகளை எல்லாம் சேர்த்து தான் சுத்த சன்மார்க்க சேர்ப்பு என்று சொல்லுகிறார். இந்த உடம்பு எதை எதையெல்லாம் பொத்தி வச்சிருக்கு? மலம், பிணி, பிணிங்கிறது நோய், நிறைய அழுக்கு மலத்தை வைத்திருக்கிறது, நிறைய பிணிகளை உள்ளே வைத்திருக்கிறது, நிறைய புழுக்களை வைத்திருக்கிறது. இது மூன்றையும் பொத்தி வைத்து கொண்டிருப்பது தான் இந்த உடம்பு. இந்த இப்படிப்பட்ட உடம்பை நித்தியமாக செய்வதற்கு சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால்தான், சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால்தான் இந்த உடம்பை நித்தியமாக செய்ய முடியும். ஆகையினால நீங்கள் சுத்த சன்மார்க்க சேர்ப்பை வைங்க, நிச்சயமாக நித்தியமாக ஆகலாம் என்று சத்தியம் செய்கிறார். பாடல், இதற்கு பாடல் சொல்கிறேன். அவர் சொன்னது, பொத்திய மல பிணி புழு குறும்பைதான், குரம்பைதான், குறும்பை, குரம்பைனா உடம்பு. பொத்திய மல பிணி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என்று சொல்லுகிறார். சத்தியம் செய்து சொல்லுகிறார்கள். நீங்கள் இதில் நல்லா சேர்ந்துட்டீங்கன்னா இந்த உடம்பு, இந்த நோய் நொடி மலம் எதை பற்றியும் கவலைப்படாத, அதில் நீ சேர்ந்துட்டீன்னா நீ நித்தியம் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறார். உறுதிபட சொல்லுகிறார். அதனால் நாம் என்ன செய்யலைன்னா இன்னும் அந்த சுத்த சன்மார்க்க சேர்ப்பில் சேரலை. அதுதான் இங்கே உண்மை. ஏன்னா இந்த சமய மத வாழை பிடிச்சிக்கிட்டே தான் நிற்கிறோமே தவிர நம்ம சுத்த சன்மார்க்கத்தில் போகிறதே இல்லை. அந்த வாழை விடவே மாட்டோம். அந்த சமய மத வாழை பிடிச்சிக்கிட்டே தான் நிற்போம். ஒவ்வொரு நிலையிலேயும் அதைத்தான் செய்கின்றோம். இப்போ இந்த வழிபாட்டிலேயோட நான் சொன்னேன், இந்த வழிபாட்டில் தீபத்தை பார்த்து வழிபடுதல் என்பது சமய வழிபாடு.
தீபத்தை பார்த்து தன்னுள்ளே அதை ஏற்றுதல் சன்மார்க்க வழிபாடு, அதுதான் சொல்றார். அதனால தான் அவர் அந்த ஞான சபை தீபத்தை சத்திய ஞான சபை தன்னுள் கண்டானன். அப்படி கண்டால் தன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் அப்படின்னு சொல்றார். அதனால இந்த தீபத்தை பார்த்து நாம் கும்பிடு போட்டு வர்றதை விட்டுட்டு அந்த தீபத்தை பார்த்து தன்னுள்ளே அதை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஏற்ற வேண்டும். அந்த ஆன்ம பீடம் இப்படி நம்முள்ளே விளங்குகிறது என்பதை உள் வழிபாடு, உள்நோக்கு அப்படிலே செய்யணும். அப்படி செஞ்சாதான் அதுதான் இந்த சுத்த சன்மார்க்க சேர்ப்பு வழி. சுத்த சன்மார்க்கத்தில் ஒரே ஒரு வழியில் மட்டும் இது ஒரு வழி, இது சேர்த்தணும். அப்போ சுத்த சன்மார்க்கத்துக்கு பரோபகாரமும் அடிப்படை. இந்த பரோபகாரம் என்பதுதான் உயிர்களுக்கு இன்பம் செய்தல், இன்பம் செய்தல், உயிர்களுக்கு இன்பம் செய்தல், உயிர்களின் துன்பத்தை பார்த்து நாம் இரக்கம் கொள்ளுதல், துடிதுடித்தல், அதனுடைய துன்பத்தை பகிர்ந்து கொள்ளுதல், அதனுடைய துன்பம் தான் துன்பம் போல உணருதல், இதுதான் ஜீவகாருண்யம். நான் பசித்தவனுக்கு சரி பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபாய் கொடுத்து சாப்பிட்டு போய்யா அப்படின்னு சொல்லிட்டேன். ஜீவகாருண்யமானா ஜீவகாருண்யம்தான். ஆனால் இந்த முழுமையான ஜீவகாருண்யம் என்பது என்னுடைய உணர்வு அடிப்படையிலே வர வேண்டும். இவன் இயலாதவன், இவனுக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அதை எப்படியாவது அவனுடைய சாப்பாட்டு வழியை போக்கணும். இல்லை வேற ஒரு துன்பத்தில் அவன் மாட்டிக்கிட்டான், அந்த துன்பத்திலே இருந்து அவனை விடுதலை செய்ய வேண்டும். ஐயோ அவன் இப்படி துன்பப்படுறானே என்று நினைத்து நாம் உருக வேண்டும், உள்ளுருக வேண்டும், உள்ளுருக வேண்டும். அதுதான் இந்த ஜீவனை பார்த்து இந்த ஜீவன் உருகிறது தான் ஜீவகாருண்யம். நாம் சுருக்கி கொண்டுகிட்டு வந்துட்டோம். அந்த அன்னதானம் பண்ணுதல் செய்தல் அப்படிங்கிறத சுருக்கி வச்சுக்கிட்டு இப்போ தீபத்தை பார்த்து கும்பிட்டு போடுறோம் பாருங்க, அது மாதிரி கொண்டு செல்கிறோம். இது மாதிரி கொண்டு செல்கின்ற வரைக்கும் நம்ம சன்மார்க்க சித்தி எங்கே இருந்து பெற முடியும்? சன்மார்க்க சித்தி பெறணும்னு மாத்திரம் பேசுகிறோம். ஏன் இவ்வளவு நாளாக பெறலைன்னு, ஏன் நாம் பெறாமல் இருக்கிறோம் என்பதை பற்றி ஆய்வு செய்யவே இல்லை. அடுத்த பதிவில் மேலே வர்றேன் நான்.